வணக்கமுங்க. இன்னைக்கு தேங்காய், தேங்காய் பருப்பு ரெண்டு விலை நிலவரமே நம்ம பார்க்க போகிறோமுங்க. குறிப்பாக அந்த 2-3 நாளாகவே நீங்கள் வந்து தேங்காயோட விலை நிலவரமும் தேங்காய் பருப்போட விலை நிலவரமும் உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு வருவீங்க. எது கவனிச்சுட்டு வரீங்கன்னு எனக்கும் தெரியுமுங்க. விலை இன்னைக்கு என்ன ரேட்டுக்கு போயிருக்குது அப்படின்னு பார்க்கணும் ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. ஈரோடு மாவட்டம் கொடுமுடி, ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூட ரெண்டுமே நம்ம இன்னைக்கு பதிவு பண்ணுறோமுங்க. இன்னைக்கு ஃபஸ்ட் நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டமுங்க கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 7/7/2025 அன்னைக்குங்க தேங்காயோட விலை நிலவரத்தை பார்த்தலாமுங்க. மொத்த காய் வந்து பார்த்தீங்கன்னா 24,000 காய் வந்திருக்குதுங்க, கொண்டு வந்திருக்கிறாங்க. கிலோ ஒன்றுக்குங்க அதிகபட்ச விலையாக 66 ரூபா 39 பைசாக்குமே, குறைந்தபட்ச விலையாக 55 ரூபா 19 பைசாக்கும் போயிருக்குதுங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா 65 ரூபா 39 காசுக்கு போயிருக்குதுங்க. இது வந்து ஈரோடு மாவட்டம் கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க. நாம் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்புங்க. இப்போ தேங்காய் பார்த்தோமுங்க, தேங்காய் பருப்பு பார்க்க போகிறோமுங்க. ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம், மிகப்பெரிய ஒரு ஒழுங்குமுறை விற்பனை கூடமுங்க. 7/7/2025 திங்கக்கிழமை அன்னைக்குங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1050 மூட்டைகள் வந்து தேங்காய் பருப்பு வந்திருக்குதுங்க. முதல் தர பருப்புங்க அதிகபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா 261 ரூபா 79 பைசாக்கு விற்பனையாக இருக்குதுங்க. குறைந்தபட்சம்னு பார்த்தீங்கன்னா கிலோ ஒன்றுக்கு 240 ரூபாய்க்கு போயிருக்குதுங்க. சராசரி விலைனா 258 ரூபா 69 காசுக்கு போயிருக்குதுங்க. இது முதல் தர பருப்புங்க. இப்போ அடுத்து நாம் வந்து இரண்டாம் தர பருப்பு பார்த்தலாமுங்க. இரண்டாம் தர பருப்பு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா 246 ரூபா 99 காசுங்க. குறைந்தபட்ச விலை 130 ரூபா 99 காசுங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா 235 ரூபா 90 பைசாக்கு போயிருக்குதுங்க. இப்போ நாம் இது வரைக்கும் பார்த்தது இரண்டாம் தர பருப்புங்க. தொடர்ந்து தேங்காய் பருப்பை உன்னிப்பாக 2-3 நாளாக கவனிச்சுட்டு இருக்கிறீங்க. நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உடனுக்குடனே நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பெரும்பாலான மார்க்கெட் கமிட்டியோட விலை நிலவரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோமுங்க. நம்ம எழுமாத்தூருங்க, கொடுமுடி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அன்னூர் கூட போயிருந்தோங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் போயிருந்தோமுங்க. நம்ம பெருந்துறையோட விலை நிலவரம்ங்க எல்லாமே நான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோமுங்க. அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு டக்கு டக்குன்னு விலை பதிவானும் போது நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனல் இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸை வைங்க. ஒரு 4-5 குரூப் விவசாய குரூப்பில் போட்டு விடுங்க. விவசாயிகளுக்கும் தகவல் போய் சேரட்டுங்க. ஃபேஸ்புக்காக இருந்ததுன்னா அப்படியே லேசாக ஷேர் மட்டும் பண்ணிங்கன்னா அது பல்லாயிரக்கணக்கான விவசாயிகளுக்கு போய் சேருங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கணுங்க. நன்றி, வணக்கமுங்க.